அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ளிருப்பது மட்டக்களப்பின் மண் வாசனையையும் அதன் அழகையும் தான். இது வந்து மட்டக்களப்போட கோட்டை. இதில் தான் கச்சேரி இயங்கிக் கொண்டிருக்குது. இது அந்த கச்சேரியில் இருக்கிற அந்த கோட்டையோட வெளி அழகு. இங்கே நிறைய டூரிஸ்ட் வந்து இதிலிருந்து ஃபோட்டோக்கள் எல்லாம் ஷூட் பண்ணி கொண்டு போகிறாங்க. இதோ உங்களுக்கு இந்த கோட்டையோட வெளி காட்சியை நான் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறேன். பெரிய ஒரு ஆலமரம், மிகவும் பெரிய ஒரு ஆலமரம். இது அந்த ஆலமரத்தோட வேர், வேர் அடியோட கரையான் புற்று. இதுக்குள்ளே பாம்பு இருக்குதா இல்லையான்னு தெரியல. நிறைய விழுதுகள் பாருங்க. இந்த விழுதுகளுக்கு இடையிலே சூரியன் எட்டி பார்க்குறார். மிகவும் ஒரு அழகான இடம், அமைதியான இடம். காற்று சலசலண்டு பொலு பொலுண்டு வீசிக்கொண்டிருக்குது. அதாவது பக்கத்தில் மட்டு வாவி. இந்த வாவியில் குளிச்சு வந்து இந்த ஆலமரத்தில் ஊஞ்சல் ஆடி கொண்டிருக்கிற காற்று அப்படியோ எங்களுக்கு மிகவும் குளிர்மையாக வந்து கொண்டிருக்குது.
ஓரக்கண் பார்வை ஒரு பாட்டு சொல்லும்,
ஆசை தாழாமல் அலைபாயும் நெஞ்சும் அன்னக்கிளியாட்டம் அத்தானை கொஞ்சும்.
மஞ்சள் முகம் செக்கச் சிவக்கும்,
அம்மாடியோ வெக்கம் இருக்கும்,
மஞ்சள் முகம் செக்கச் சிவக்கும்.
அம்மாடியோ வெக்கம் இருக்கும். அழகி ஒருத்தி அழனிருக்கிற கொழும்பு வீதியிலே,
அருகில் ஒருத்தன் உருகி நிற்கிறான் குமரி அழகிலே. அக்காமவ கண்ணை அடிச்சா
மாமங்காரன் கைய பிடிச்சான்.
உப்பு கடலோரம் ஒரு ஜோடி நண்டு ஓடி உறவாடி விளையாடக் கண்டு, மாமன் தோள் மீது கை போட்டு கொண்டு மெல்ல நடந்தாளாம் இளவாழந்தண்டு. வெள்ளி மணல் மெத்தை விரிக்க வந்தாளம்மா பாடம் படிக்க, வெள்ளி மணல் மெத்தை விரிக்க வந்தாளம்மா பாடம் படிக்க.
அப்படியோ பல வருடங்களுக்கு பிறகு மட்டக்களப்பு கோட்டையோட அழகை ரசித்து கொண்டு வீட்டை வந்தால் மூக்க துளைக்குது இந்த மீன் சொதியோட வாசனை. கிழக்கன் மீன் சொதி வச்சிருக்கிறாங்க. இதை சிலர் கிழங்கா மீன் என்றும் சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் ஊரில் கிழக்கன் மீன் சொதி என்று தான் சொல்லுவாங்க. மண் சட்டியில் மணக்க மணக்க எல்லாமே எனக்காக பார்த்து பார்த்து செய்திருக்கிறாங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வெந்தயம், தேசிக்காய் புளி, ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா ஹமஹமண்டு வாசமாக இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது.
உப்பு புளியாது. ம் தாங்க, இங்கே எடுத்து தாங்க, நான் பார்க்குறேன். சுடுதா? ஓ சுடுது. ம் நல்லா இருக்கு. கண்ணாலே ப்ரோ. ம்
அடுத்தது ஐயா மாசி கருவாடு சுண்டல். இதுவும் பல வருஷங்களுக்கு பிறகு.
இது பைத்தங்காய் குழம்பு அவிச்சு போட்டாக்கிருக்கு.
பயத்தங்காய் குழம்பு, கோவா வெள்ளைக்கறி. கோவாக்கு நாங்கள் மைசூர் பருப்பு போட்டு வைப்போம். இஞ்சால முருங்கை இலை சொதி எல்லாமே மண் சட்டியில் வச்சுருக்கு. முருங்கை இலை சொதிக்கு மாங்காய் கிடைக்கலண்டு தேசிக்காய் புளி விட்டு வச்சுருக்கிறாங்க. பக்கத்தில் வளையா மீன் குழம்பு. இது வெட்டி மீன் என்று சொல்லுவோம். நல்ல கட்டியாக துண்டாக இருக்கும். கொரக்கா புளி போட்டு மண் சட்டியில் வெட்டி மீன், அதாவது வளையா மீன், சிலர் துண்டி மீன் சொல்லுவாங்க, குழம்பு வச்சிருக்கு. இதுவும் மிகவும் சுவையானது. எல்லாமே எனக்கு பிடிச்ச கறி எனக்காக பார்த்து பார்த்து செய்திருக்கிறாங்க. அங்கே எல்லாம் நீ சாப்பிட்டியாண்டு கேட்கறது கூட ஆட்கள் இருக்காது. ஸோ இத்தனை முடிக்கிறேன். நன்றியுடன் தீபா.